சீதாராமபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அதே ஊர்ல ராஜையா சகுந்தலா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. உங்களுக்கு ராஜேஷ் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். ராஜையா அந்த ஊர் தலைவனா இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், எங்க பண்டிகை வரப்போகுது, நம்ம பையன் பட்டணத்துல படிக்கிறான், அவனுக்கு லீவ் விட்டுருப்பாங்க, நீங்க ஒரு தடவை அவனுக்கு ஃபோன் பண்ணி எப்ப வரான்னு கேக்குறீங்களா? இத நீ என்கிட்ட சொல்லணுமா சகுந்தலா? நானே அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள வீட்ல இருப்பானாமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, நம்ம பையன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊருக்கு வரப்போறான், அவனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு அவனுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு கொடுக்கணும். அப்போ அவங்க வீட்ல வேலை செய்யற பால் கறக்கிறவன் வந்தான். என்னங்கம்மா, இன்னைக்கு வீட்ல ஏதாவது விசேஷமா தடபுடலா சமையல் ஏற்பாடு ஆயிக்கிட்டு இருக்கு, நல்ல வாசனை வருது. ஒண்ணு இல்லப்பா, பண்டிகை வருதுல, அது மட்டும் இல்லாம என்னோட பையன் வரான், அவனுக்கு பிடிச்சது எல்லா பலகாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். உனக்கு தெரியும் இல்லப்பா, பையன் ராஜேஷ் வரான் அப்படின்னா அவங்க அம்மா அவனுக்கு பிடிச்ச இனிப்பு பணியாரம், முறுக்கு, இன்னும் நிறைய வகைய திண்டிங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கா. சரிங்க ஐயா, ராஜேஷ் ஐயா பேர் சொல்லிக்கிட்டு நாங்களும் ரெண்டு ரெண்டு பலகாரத்தை சாப்பிடலாம். சரிங்க ஐயா, எனக்கு நேரமாயிடுச்சு, நான் இன்னும் கிளம்பி வீட்டுக்கு போறேன். அப்படி சொல்லிக்கிட்டே வேலைக்காரன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த வேலைக்காரனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. இந்த வீட்டு விஷயத்த இன்னொரு வீட்டுக்கு, இன்னொரு வீட்டு விஷயத்த இன்னொரு வீட்டுக்குன்னு சொல்ற பழக்கம் அது. ராஜேஷ் ஐயா உங்க வீட்டு விஷயம் அப்படின்னா கண்டிப்பா அது சூரியநாராயண வீட்டுக்கு தெரியும். சூரியநாராயண ராஜேஷோட சித்தம்மா பையன். டேய் வேலைக்காரா, வாடா இங்க. என்னங்க ஐயா, எனக்கு வீட்டுக்கு போக ரொம்ப நேரமாயிடுச்சு, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? ஒண்ணு இல்லடா, பண்டிகை வரப்போகுதுல, உங்ககிட்ட செலவுக்கு காசு இருக்கோ இல்லையோ, இந்த இந்த காசை வச்சுக்கோ. ரொம்ப நன்றிங்கய்யா, அந்த கடவுள் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கணும். சரி அது விடு, அந்த ராஜையா அவன் பொண்டாட்டி சகுந்தலா என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க? அது ஒண்ணு இல்லைங்க ஐயா, அவங்க பையன் ராஜேஷ் ஐயா லீவ்ல ஊருக்கு வராரு, அதனாலதான் அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. சரி சரி, நீ இன்னும் கிளம்பலாம், உன் வேலை ரொம்ப நல்லா இருக்குடா. அவங்க வீட்லயே காவலுக்கு இருந்துகிட்டு அவங்க கிட்ட நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வர நீ அடிக்கடிக்கு என்கிட்ட கூட கமிஷனை கூட வாங்கிக்கிற அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. மறுநாள் ராஜேஷ் சீதாராமபுரா ஊருக்கு வந்தான். அதே ஊர்ல வேலைக்காரன் அதுக்கப்புறம் சூர்யா ஐயா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுரேஷ் கூட லலிதா கூட பஸ்ல இருந்து இறங்கி வந்தா. ஏண்டா, அந்த ராஜேஷ் பட்டணத்துல படிக்கிறான், அவன் பணக்கார வீட்டு பையன், அவன் பஸ் இறங்கி பெட்டிய தூக்கிக்கிட்டு வரான், அவன் பின்னாடியே ஒரு ஏழை பொண்ணும் வரா.
உங்களுக்கு தெரியாதா ஐயா, கவர்மெண்ட் கூட ஏழை பசங்களை படிக்க வைக்குதாமா. அப்படிதான் ராஜேஷ் ஐயா கூட சேர்ந்து அந்த லலிதா அம்மாவும் டாக்டருக்கு படிக்கிறாங்களாம். அவங்களும் வந்திருக்காங்க. அப்படியா? இது ஒரு விஷயம் போதும்டா. உன்னோட முதலாளியோட மரியாதையை எடுக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். என்னங்க ஐயா நீங்க எதுக்காக எங்க முதலாளினா அவ்வளோ கோவப்படுறீங்க? இதுக்கப்புறம் எனக்கு நீங்க கொடுக்கற காசு எதுவுமே வேண்டாம். ஆ ಪರವಾಗಿಲ್ಲ, ಹೋಗೋ ಹೋಗೋ, ಇನ್ನು ನಿನ್ನ ಅವಶ್ಯಕತೆನೂ ನನಗೆ ಬೇಡ. ಇಷ್ಟರಲ್ಲಿ ರಾಜೇಶ್ ಹೋಗಿ ಮನೆ ತಲುಪಿದ. ರಾಜೇಶ பார்த்து அவனோட அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க? அப்பா ராஜேஷ் எப்படிப்பா இருக்க? அப்பா என் தங்கம் எப்படிப்பா இருக்க? இவ்வளோ நாளா இந்த அம்மாவை பார்க்காம எப்படிப்பா இருக்க முடிஞ்சிச்சு? சரி சரி, கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வா, உனக்கு பிடிச்சது அம்மா செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி அந்த லீவ்ல அவங்க அப்பா அம்மா கூட இருந்தா ராஜேஷ். ஏழை பொண்ணான லலிதா அவ அப்பா அம்மா சீதம்மா அதுக்கப்புறம் ராஜாயா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தா. அப்பா அம்மா கேளுங்க, என்னோட ரிசல்ட் வந்துருச்சு. நானு யூனிவர்சிட்டிலேயே ஃபர்ஸ்ட். ரொம்ப சந்தோஷம்மா, உன் மேல நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம். நீ இதே மாதிரி நல்லபடியா படிக்கணும். நீ சும்மா இருடி. அம்மா லலிதா, உங்க அம்மா அப்படிதாம்மா சொல்லுவா. நீ எங்களுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, கெட்ட பேரை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்காதம்மா. இப்படி இருக்கும்போது பண்டிகை எல்லாம் முடிஞ்சு லீவு முடிஞ்சு ராஜேஷ் பட்டணத்துக்கு போறான். அதுக்குள்ள லீவு முடிஞ்சு போச்சா? இன்னும் நாலு நாள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னும் என்னம்மா பண்றது, வெயில் காலத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் லீவ் விடுவாங்கல்ல, அப்ப வரேன். அவ்வளோ நாளா? இந்த நடுவுல ஒரு தடவை கூட வரமாட்டியா? போத நிறுத்திடி, அந்த பையனை ஏண்டி சும்மா உயிரை வாங்குற? அப்பா ராஜேஷ், அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே படிக்கிற? தேவையில்லாம பொண்ணுங்க விஷயத்துல தலை கொடுத்து மாட்டிக்காத, நல்ல புத்தியோட ஒழுங்கா படிச்சுக்கிட்டு இருப்பா. இப்படி ராஜேஷ் லலிதா ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போற பஸ்ஸுல ஏறி ஊருக்கு போனாங்க. என்னவோ அந்த குடும்பத்தை ஏதோ பண்றேன்னு சொன்னீங்க, எங்க ராஜேஷ் ஐயா ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. <laughs> இன்னும் உங்க ஐயா ஊரு போய் சேரல. அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போய் சேர மாட்டாங்க. பாத்துக்கிட்டே இரு, அவங்க போன மாதிரி போய் திரும்பி வந்துருவாங்க. பாக்குறியா? கொஞ்ச நேரம் பாரு. இந்த விஷயத்த ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காத. என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்றேன்னு நான் உன் மேல ஊருக்குள்ள போய் சொல்லுவேன்.
சூர்யாயா அப்படி சொன்ன உடனே அந்த வேலைக்காரன் அங்கிருந்து சும்மா போயிட்டான். அதுக்குள்ள சூர்யாராவ் அனுப்புன ஆளுங்க அந்த பஸ்ஸுக்குள்ள போய் சண்டை போட்டு பஸ்ல இருக்கிறவங்கள ஓடி போற மாதிரி செஞ்சாங்க. அப்போ அந்த ஊரு பொண்ணான லலிதாவை ராஜேஷ் காப்பாத்திட்டு அந்த ஊருக்குள்ள ஒரு நாள் தலைமறைவா இருந்தாங்க. மறுநாள் காலையில சூர்யாராவ் ஊரு ஜனங்க கூட சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்தான். ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா உங்க ராஜையாவோட பையன் பண்ற வேலைய? ஏழை வீட்டு பொண்ணோட மரியாதையே எடுத்துட்டான். இங்க பாரு ராஜையா, உன் பொண்ணு பட்டணத்துக்கு போய் படிக்கிறேன் அப்படின்னு அவ செஞ்ச காரியத்தை பாரு. ஐயோ, என்னங்க நீங்க பேசுற பேச்சு? ஏய், வாய மூடுறி. எந்த தப்பு வேலைய நீ செய்யக்கூடாதுன்னு உனக்கு ஒரு நல்ல சுதந்திரத்தை கொடுத்தேனோ, என் பேருக்கு கலங்க வர மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலைய செஞ்சுட்டு வந்திருக்க. ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரையும் இப்படியே விட்டா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதேதோ சொல்லுவாங்க. உடனடியா ஊருக்குள்ள ஒரு பஞ்சாயத்தை கூட்டி இவங்கள அங்க நிக்க வைக்கணும். உங்க செஞ்ச காரியத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கறாங்கன்னு பாக்கலாம் அப்படி சொல்லி ஊருக்குள்ள கூட்டத்தை சேர்த்து இவங்கள அங்க நிக்க வச்சு ஊர் தலைவரான ராஜையா முன்னாடி நிக்க வச்சாங்க. ஏ ராஜையா, நீ என்னவோ ஊர் தலைவன் பையனை ஸ்ரீராம மாதிரி வளர்த்திருக்கேன்னு எதேதோ பேசிக்கிட்டு இருந்த. உன் பையன் செஞ்ச வேலையை பாத்தியா? சூர்யாராவ், நீ கொஞ்சம் வாய மூடுறியா? அப்பா ராஜேஷ், என்னப்பா நடந்துச்சு? ராஜேஷ் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். இதுல ராஜேஷ் தப்பு, லலிதா தப்பு எதுவுமே இருக்கல. நடந்த விஷயத்த பார்த்தா இதுல ரெண்டு பசங்களோட தப்பு எதுவுமே இல்ல. ஒரு ராத்திரி முழுக்க ஒரு பையனும் பொண்ணும் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிடலாம். ஏழை பொண்ண கல்யாணம் பண்ணா என் பையன் இந்த ஊரை விட்டு தனியா ஒதுங்கி நிக்கணும். ஆனா என் பையன் எந்த தப்பும் பண்ணல. அதனால என் பையனோட சேர்ந்து நாங்க எல்லாருமே இந்த ஊரை விட்டு ஏழைங்க எங்க இருக்காங்களோ அவங்க கூட போய் என் குடும்பத்தோட போய் இந்த ஊர் விட்டு ஒதுங்கி ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிறோம். ஐயோ அப்பா, நான் எந்த தப்பும் செய்யல அப்பா. இருந்தாலும் அந்த ஏழை பொண்ண கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா கூட நான் பண்ணிக்கிறேன். அதனால நீங்க எல்லாம் எதுக்கு ஊரை விட்டு தள்ளி வரணும்? நான் வேணா ஊரை விட்டு வெளியே போறேன். இதுல நீ செஞ்ச தப்பு எதுவுமே இல்லப்பா. இருந்தாலும் உன்னை மட்டும் தனியா எங்களால அனுப்ப முடியாது. உங்க அப்பா சொன்ன மாதிரி உன் கூட நாங்களும் சேர்ந்து இந்த ஊரை விட்டு ஒதுங்கி நிக்கிறோம். இப்படி அவங்க அந்த ஊரை விட்டு ஆத்தங்கர ஓரத்துல ஒரு வீட்டுக்கு வந்தாங்க. எப்பவும் போல லலிதா சுரேஷ் படிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு போனாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாக்கி நடு தெருவுல நிக்க வச்சிட்டியே. இந்த ஊரு ஜனங்க உன்னதான் ஊர் தலைவனா தேர்ந்தெடுக்கணும்னு பாக்குறாங்க. அதனால நான் கூட இந்த ஊர்ல இருக்க மாட்டேன். ஏழைங்க இருக்கிற அந்த இடத்துக்கே போயிடுறேன். என்ன இவ்வளவு நாளா இந்த ஊரு எந்து ஊரு ஜனங்க எந்துன்னு எதேதோ கதை பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு? உங்க ஊர் எங்க, ஜனங்க எங்க?
உன்ன மாதிரி ஜனங்க இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறத விட்டு நல்ல மனசு வச்சிருக்கிற அந்த ஏழைங்க கூட இருக்கிறத நான் பெருமையா யோசிக்கிறேன். சொல்ல போனா மனசளவுல நம்மள விட அவங்க தான் உயர்ந்த ஜாதி. அப்படி சொல்லி ராஜையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கொஞ்ச நாள்ல ரமேஷ் லலிதா ரெண்டு பேரும் டாக்டர் ஆகி ஊருக்குள்ள வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நதி கரையில ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல கட்டுனாங்க. ஜனங்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. அம்மா லலிதா, எவ்வளோன்னு வேலை செய்வேம்மா, ஹாஸ்பிட்டல்லையும் வேலை செய்யற, வீட்லயும் வேலை செய்யற. வாமா கொஞ்ச நேரம் உக்காரு, உன் கையில மருதாணி போட்டு விடுறேன். மருதாணி போட்டுக்கிறேன் அத்தை, வீட்ல இவ்ளோ வேலை இருக்குல்ல, சீக்கிரமா சமையல் வேலை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்க கையால நான் மருதாணி போட்டுக்கிறேன், சரியா? கொஞ்ச நேரம் இருங்க. வீட்ல சமையல் வேலையெல்லாம் நானே முடிச்சிட்டேமா. இவ்ளோ நாள் நீ தானே சமையல் செய்வ, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி நான் சமையல் செஞ்சிருக்கேன். என்னோட நல்ல அத்தை, உங்கள மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்க நான் இவ்ளோ நாள் புண்ணியம் பண்ணிருக்கணும் அத்தை. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ராஜேஷ் வந்தான். லலிதா, அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ. உனக்கு தெரியும்ல, ஊருக்குள்ள வைரஸ் அட்டாக் ஆயிருக்கு. அந்த வைரஸ்க்கு தேவையான மருந்த வாங்க நானும் அப்பாவும் பட்டணத்துக்கு போறோம். அம்மா, நீங்க வீட்ல இருந்து வீட்டை பாத்துக்குங்க. லலிதா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டல கவனிச்சுக்கோ. இப்படி ராஜையாவை கூட்டிக்கிட்டு ராஜேஷ் பட்டணத்துக்கு போனான். வைரஸ் அதிகமானதுனால கவர்மெண்ட் லாக்டவுனை போட்டிருந்துச்சு. அதனால ராஜையா பட்டணத்திலேயே இருக்க வேண்டியதா வந்துருச்சு. லலிதா, நானும் அப்பாவும் இங்கே பட்டணத்திலேயே ஒரு லாட்ஜ்ல இருக்கோம். லாக்டவுன் இல்லையா? நீ நம்ம ஊர்ல ட்ரீட்மெண்ட்டை மட்டும் நிறுத்திராத. நான் கொரியர்லயாவது இந்த மெடிசனை அனுப்பி வைக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க, நீங்களும் மாமாவும் பத்திரமா இருங்க. நான் இந்த ஊரு ஜனங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். இப்படி இருக்கும்போது சீதாராமா கிராமத்துல வைரஸ் ரொம்பவே பரவி போச்சு. இதனால வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. அதனால லலிதா சகுந்தலா அவங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. துளசி வாடி போனாலும் அதோட வாசனை போகாது. அதே மாதிரிதான் அத்தை மருமகங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரு ஜனங்களுக்கு கஷ்டம் வந்ததுனால அவங்க கையால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அந்த காவல்காரன் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ சூர்யாராவ் வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. ஆ லலிதா, லலிதா, என் பொண்ண காப்பாத்துமா. ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலும் என் பொண்ண கைவிட்டுட்டாங்க. நீ என் பொண்ண கைவிடாதம்மா. அண்ணி சொல்லுங்க அண்ணி, உங்க பொண்ண நீங்க தான் காப்பாத்தணும். நீங்க கவலைப்படாதீங்க சூர்யாராவ். அம்மா லலிதா, நீ அந்த பொண்ண காப்பாத்தணும். எத்தனை நாள் ஆனாலும் அந்த பொண்ணுக்கு நான் சேவை பண்றேன். இப்படி சூர்யாராவ் பொண்ணுக்கு மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அந்த பொண்ணு உயிரை காப்பாத்த எவ்வளவோ கஷ்டப்பட்டு பொண்ணையும் காப்பாத்திட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே வைரஸ் கூட குறைஞ்சு போச்சு. ராஜையா ராஜேஷ் ஊருக்குள்ள வந்துட்டாங்க.
ஷபாஷ் லலிதா, அம்மாவும் நீயும் இந்த ஊர் ஜனங்களை காப்பாத்துனீங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்குள்ள சூர்யாராவ் அங்க வந்தாரு. அண்ணன், என்ன மன்னிச்சிடுங்க. நான் செஞ்ச இந்த தப்புனால நீங்க ஊரை விட்டு வெளியே வந்துட்டீங்க. நீ ஊருக்குள்ள வந்துரு, உன் பதவிய நீனே எடுத்துக்கோ. சுரேஷ், லலிதா, நீங்களும் இந்த ஊரையே காப்பாத்திருக்கீங்க. நான் செத்தா கூட நீங்க செஞ்ச உதவிய மறக்கவே மாட்டேன். ஊர் ஜனங்க கிட்ட நான் பேசுறேன். என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். உங்களுக்காக நான் மன்னிப்பு கேக்குறேன். ஐயோ, என் மேல ஏதோ ஒரு கோவத்துல நீ அப்படி பண்ணிட்ட. என்ன இருந்தாலும் நீ என்னோட தம்பிடா. நான் எதுக்காக தண்டனை கொடுக்கணும்? இப்பவாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே, அவ்வளவே போதும். அப்படி ராஜையா அந்த ஊரு ஜனங்க கிட்ட பேசிட்டு மறுபடியும் அவரோட வீட்டுக்கே போயிட்டாரு. இப்படி அந்த ஊரு ஜனங்க லலிதாவை ரொம்ப பெருமையா பேசினாங்க. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊரையே காப்பாத்துனாங்க.
சாரதா ஒரு மோமோஸ் வண்டிய வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒண்டியால வீட்டு வேலை வெளி வேலை எல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமாகுதுன்னு அவங்க பையன் ராஜேஷுக்கு பானு கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. சாரதா தன்னோட மகனுக்கு கிராமத்து பொண்ணு கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. கல்யாணமான கொஞ்ச நாள்லயே மோமோஸ் வண்டிகிட்ட அவளை கூட்டிட்டு போனாங்க. இங்க பாருமா பானு, உங்க மாமா உன் புருஷன் ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. நான் ஒண்டியா எதுக்காக வீட்ல உக்காரணும்னு இந்த மோமோஸ் வியாபாரத்தை ஆரம்பிச்சேன். நீங்க எவ்வளவு நல்லவங்க அத்தை. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சா பசங்க கூட சேர்ந்து விளையாட ஓடிடுவேன், இல்லனா வயலுக்கு வேலைக்கு அப்படின்னு ஓடிடுவேன் அத்தை. வீட்ல இருக்கிற ஆம்பளைங்க வெளியில கிளம்பி ஆபீஸுக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பொம்பளைங்க நம்ம வீட்ல உக்காந்துக்கிட்டு சும்மா கதை பேசிக்கிட்டு சீரியலை பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்காகுமா? இதுக்குதான் நான் இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சேன். உனக்கும் சொல்லி கொடுக்கறேன், மெதுவா நீயும் கத்துக்கோ. இது குளிர்காலம், இந்த குளிர்காலத்துல வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும். சரிங்கத்த, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன். முதல்ல சுப்பையா கடைக்கு போய் மயானிச கொண்டு வா. நிறைய பேரு சாஸ் கூட மயானிச வச்சு சாப்பிடுவாங்க. நான் பார்க்கவே இல்ல, அது காலியாயிருக்கு. சரிங்கத்த, நான் இப்பவே போய் கொண்டு வரேன். பானு சுப்பையா கடைக்கிட்ட போய்
மயானிஸ்ன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு கொண்டு வந்தா. ஐயோ, உன் காதை எங்கடி வச்சிருப்ப? ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் மயானிஸ்னு சொன்னேன். நீங்க காலியான கவரை கூட தூக்கி போட்டுட்டீங்க. அது இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க எனக்கு ஏதோ ஒரு பேரு சொன்னீங்க. எனக்கு கடைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பேருன்னே மறந்து போச்சு. நான் ஏதோ ஒன்னு சொன்னேன், அவங்க ஏதோ ஒன்னு கொடுத்தாங்க. உனக்கு சொல்றதுக்கு நானே போய் வாங்கிட்டு வர்றதுதான் நல்லது. சாரதாவே கடைக்கு போய் மயானிச வாங்கிட்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அத்தை மருமக வீட்டுக்கு வந்தாங்க. அதே நேரத்துல சுரேஷ் வீட்டுக்கு வந்தான். டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப புத்திசாலிடா.
மயானிச வாங்கிட்டு வானா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கா. அவ என்னவோ கிராமத்து பொண்ணு, நீங்க போய் அவகிட்ட சொல்லிருக்கீங்களேம்மா, நீங்களே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க என்னம்மா அவகிட்ட சொல்லிருக்கீங்க? அவளுக்கு இதெல்லாம் தெரியுமா? அவளுக்கு என் பேரையே சரியா சொல்ல தெரியல. கல்யாணமாயி மூணு மாசமாச்சு, இன்னும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் இவ கூடயே இருக்கணும் போல தெரியுது. இவளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, என்ன பண்றதோ. ஐயோ கடவுளே, வருஷம் முழுக்க இவ கூடியே இப்படியே இருக்கணுமா? என்ன பண்ண போறாளோ இவ? எங்கிருந்துப்பா புடிச்ச இந்த மாதிரி மருமகளை? ஆனா நல்லா வேலை செய்யறா. எனக்கும் ஒண்ணு வந்து இருக்கே, நான் தான் எல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. எப்படா நேரம் கிடைக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? எப்படியும் வயிறு நிறைய சாப்பிட்டுருக்கீங்கல்ல, என்ன ஏதாவது சொல்லலன்னா உங்களுக்கு ஜீரணமாகாதே. ஆமா ஆமா, நான் வேலைக்கு போறது விட்டுட்டு எப்ப ஏதாவது கிடைக்கும் உன்னை ஏதாவது சொல்லலான்னு நான் தான் காத்துக்கிட்டு இருக்கிறது. அப்பாவும் அம்மாவும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஆ ஆ போதும் நிறுத்துங்க, எப்பதான் நேரம் கிடைக்கும் சண்டை போடலான்னு ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தீங்களா? இப்படி நாட்கள் போக போக சாரதாம்மா தன்னோட மருமகளுக்கு மோமோஸ எப்படி செய்யறது, அதுக்கு எந்தெந்த பொருளுங்க போடுறதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நடு நடுவுல அதோட பேருங்களையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்ல சாரதாவுக்கு வைரல் ஃபீவர் வந்த காரணத்தினால அவளுக்கு கடைக்கு போக முடியல. அப்போ சாரதாவை கூப்பிட்டு, நீ போய் மோமோஸ செஞ்சு வித்துரு, நீ போலேனா நிறைய கஸ்டமர் வந்து வாபஸ் போவாங்க. இப்படி மாமூலா கடைக்கு வர கஸ்டமர் திரும்பி வாபஸ் போனாங்கன்னா நம்மளுக்கு தான் நஷ்டம் வரும். நம்ம இல்ல அப்படின்னு பக்கத்து கடைக்கு எங்காவது போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வியாபாரத்துல ரொம்ப கஷ்டமாயிடும். நான் மோமோஸ் வியாபாரத்தை செய்ய போயிட்டா உங்களை பாத்துக்கிறதுக்கு யார் அத்தை இருப்பா? உங்களுக்கு ஏற்கனவே உடம்புக்கு முடியல, உங்களை விட்டு எப்படி அத்தை போறது நானு? பரவாயில்லம்மா, நீ போய் டவுனுக்கு போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வா. நீ சாயங்காலம் தானே போவ, அதுக்குள்ள உங்க மாமா வந்துருவாரு, அவரு என்ன பாத்துக்கிட்டு கூட இருப்பாரு. நீ போய் வியாபாரத்தை செய், அதுக்குள்ள உங்க மாமாவே வந்துருவாரு சரின்னு சொல்லி மோமோஸ் செய்யறதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு மோமோஸ் வண்டிக்கிட்ட போய் பார்த்தப்போ அங்க மோமோஸ் வண்டியே இல்ல. அத பார்த்து அவ கவலைப்பட்டுக்கிட்டு திரும்பி வீட்டுக்கே வந்துட்டா. ஐயோ அத்தை, அங்க மோமோஸ் வண்டியே இல்ல, யாரோ நம்ம மோமோஸ் வண்டிய கொண்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னடி சொல்ற, மோமோஸ் வண்டியை யாரோ கொண்டு போயிட்டாங்களா? அப்படியெல்லாம் இருக்காது, சரியா பாரு, அங்கதான் இருக்கும். ஐயோ அத்தை, இத்தனை நாள் உங்க கூட தானே நானும் வியாபாரத்துக்கு வந்துகிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாதா? அங்க பானு சாரதா பேசிக்கிட்டு இருக்கும்போது வேலைய முடிச்சிட்டு சுரேஷ் அங்க வந்தான். என்ன மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா பானு, உனக்கு என்ன புத்தி இல்லையா? அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அவங்க கூட போய் வாதம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆமாங்க, எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? உங்க அம்மா கூட சண்டை போடுறதுதான் வேலை. நானே அங்க மோமோஸ் வண்டி காணோன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களது வேற தலைவலி. என்னது மோமோஸ் வண்டி காணுமா? இருங்க நானும் வரேன். இருங்கப்பா, நானும் உங்க கூட வரேன்.
பரவாயில்லம்மா, நான் இருக்கிறேன்ல, நான் போய் தேடுறேன். உங்களுக்கு ஏற்கனவே உடம்புக்கு முடியல, அப்படி இருக்கும்போது நீங்க போய் எங்க தேடுவீங்க? ஊருக்குள்ள போய் மோமோஸ் வண்டி நிக்கிற இடத்துல எல்லாமே தேடி பார்த்தாங்க. ஆனா வண்டி எங்கேயுமே கிடைக்கல. அப்ப அங்க ஒரு பையன் இருந்தான். இங்க பாருப்பா தம்பி, இங்க மோமோஸ் வண்டி இருந்துச்சு, நீ பாத்தியா? அந்த வண்டி காண்றதே இல்ல. ஆ பாத்தேங்க, பக்கத்து வீதியில சாம்பையா உங்க வண்டியில தான் பஜ்ஜிய வச்சு வித்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் நான் போய் பார்த்துட்டு வரேன். உடனே ராஜேஷ் அவனோட பொண்டாட்டி பானு அந்த இடத்துக்கு போனாங்க. என்ன ராஜேஷ், எங்க கிட்ட கேட்காம எங்க வண்டியெல்லாம் எடுத்திருக்க? ஆ, உங்க வண்டிக்கு ஒரு பூட்டு கூட போடாம சாவிய பத்தி என்கிட்ட கேக்குறீங்களா? போய் பார்த்தேன், வண்டி காலியா இருந்துச்சு. பாழாயிடுச்சோ என்னவோன்னு தூக்கி போட்டுட்டீங்கன்னு தான் நான் கொண்டு வந்தேன். ஓ, இந்த வண்டி எனக்கு கிடைச்சிருக்கு, நான் கொடுக்க மாட்டேன். சாம்பையா சொன்ன வார்த்தைக்கு பானுவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பாருங்க எப்படி பேசுறாருன்னு. ரோட்ல ஏதாவது வண்டி கிடைச்சா இவங்களுது ஆயிடுமா? ஆ, அப்படின்னா உன் வீட்டு பசங்க தெருவுல நின்னுகிட்டு இருந்தது நான் பார்த்தேன். இது தெருவுல நிக்கிற பசங்க தானேன்னு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நானே வச்சுக்கிட்டா நீ சும்மா இருப்பியா? இப்படி நிறுத்தாம பேசினதுனால சாம்பையாவுக்கு பயம் வந்து அந்த வண்டியை அவங்களுக்கே கொடுத்துட்டான். இந்த விஷயம் தெரிஞ்ச சாரதம்மா, பா நம்ம மருமக பொண்ணால இன்னைக்கு நம்மளுக்கு வண்டி கிடைச்சது அப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவளுக்கு உடம்பெல்லாம் சரியானதுனால வண்டி எடுத்து கிளம்பலான்னு போனாங்க. மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து மோமோஸ் வண்டிய வியாபாரத்துக்கு கொண்டு போனாங்க. நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, இதை எப்படி செய்யணும் என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்லுங்க, நான் செய்யறேன். அப்படி சாரதம்மா ஒரு பக்கம் உக்காந்து சொல்ல சொல்ல மருமகளான பானு மோமோஸ செய்ய ஆரம்பிச்சா. அத்த பாருங்க, இப்படியா செய்யறது? அந்த மோமோஸ பார்த்த உடனே சாரதம்மா ஆச்சரியப்பட்டாங்க. ஏமா, நீ செஞ்ச மோமோஸ் ஒரு பிளேட்டுக்கு ஒண்ணு வைக்கிற மாதிரியா செய்வாங்க? இவ்ளோ பெரிய மோமோஸ செஞ்சா அதுக்கப்புறம் நம்ம இந்த வியாபாரத்தை மூடிட்டு கடையெல்லாம் மூடிக்கிட்டு வீட்டுக்கு தான் போனோம். இதுக்கு பதிலா எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணலாம். மோமோஸ நல்லபடியா செஞ்சிட்டேன்னா பக்கத்து வீதியில உனக்கும் ஒரு மோமோஸ் கடையை போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ இந்த வண்டியிலேயே வியாபாரத்தை சரியா செய்யல, உனக்கு புது வண்டிய வாங்கி கொடுத்த நீ வியாபாரம் நல்லா செய்வியா? நீ இந்த மாதிரி இவ்ளோ பெரிய மோமோஸ் செஞ்சா இத பாக்குற கஸ்டமர் பயத்துல ஓடியே போயிடுவாங்க, இங்க கூட யாரும் வரமாட்டாங்க. ஐயோ அத்தை, கொஞ்சம் சும்மா இருங்க அத்தை. ஏதோ மாவு கொஞ்சம் அதிகமாயி கொஞ்சம் பெருசாயிடுச்சு, அதுக்கு போய் என்ன எத்தனை பேச்சு பேசுறீங்க? கொஞ்சம் சொல்லி கொடுத்தா எனக்கும் பிராக்டிஸ் ஆனா நான் செஞ்சுட்டு போறேன். பிராக்டிஸ் செய்யறேன் செய்யறேன்னு சொல்றதுக்குள்ள நம்ம லாஸ் ஆகி கடையை மூடிட்டு போயிடுவோம். இவ்ளோ நாள் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஆனாலும் நீ கத்துக்கல. இன்னும் எவ்வளவு நாளுமா உனக்கு நான் கத்து கொடுக்கறது? கத்து கொடுத்த இத்தனை நாள்ல நான் மசாலா எப்படி மிக்ஸ் பண்றதுன்னு தான் கத்துக்கிட்டேன். இவ்ளோ நாள் நீ மசாலா செய்யவே கத்துக்கிட்டு இருந்தா இத ஸ்டீம் செய்ய எப்ப கத்துக்குவ? ஃப்ரை பண்ண எப்ப கத்துக்குவ?
அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுக்கறத சரியா காது கொடுத்து கேக்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் காது மேலேயே விடுவேன். இன்னைக்கு செஞ்ச மாதிரி நீ மறுபடியும் என்கிட்ட நாளைக்கு கத்துக்கிட்டு செஞ்சு காட்டணும், புரியுதா? என்ன அத்தை மிரட்டுறீங்க? இப்படி அவ வெகுளியா கேட்ட வார்த்தைய பார்த்து சாரதம்மா சிரிச்சுக்கிட்டு மறுபடியும் கத்து கொடுத்தாங்க. இப்படி நாட்கள் போக போக மோமோஸ் செய்யறது, மசாலா செய்யறதுன்னு மருமக எல்லாம் கத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் மருமகளுக்கு பக்கத்து வீதியில ஒரு கடையை போட்டு கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா வியாபாரம் செஞ்சாங்க.